வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மார்கழி மாதம் வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே சிறப்புக்குரிய மாதம் தான். அதிலும் இந்த வருடம் மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு வருது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அதிலும் 1 அப்படின்ற எண்ணம், 1 அப்படின்னா மார்கழி 1ஆம் நாள், 1 என்ற எண்ணம் சூரிய பகவானுக்கு உகந்த எண் தாங்க அது. இந்த சூரிய பகவானுக்குரிய உகந்த இந்த இரண்டும் ஒன்றாக வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் நமக்கு மேலும் சிறப்பான நாளா இருக்குங்க. இந்த மாதிரி அற்புதமான நாள்ல நம்ம வாங்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷத்தை தருங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றதையும் எந்த நேரத்துல வாங்கணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். கூடவே மார்கழி முழுவதும் நம்ம ஒரு செடியை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. மார்கழி முதல் நாள்ல இருந்து அந்த செடியை நீங்கள் நட்டு வைத்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பில் உங்களோட குடும்பங்கள் திகழுங்க. அந்த செடி என்ன அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வருங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஞாயிற்றுக்கிழமையில மார்கழி மாதம் வந்திருக்கிறதுனால சூரிய பகவானுக்கு உரிய சூரிய ஓரையில இந்த பொருட்களை வாங்குவது சிறப்புங்க. இந்த சூரிய ஓரையானது காலையில 6ல இருந்து 7 மணி வரைக்குமோ, மத்தியானம் 1ல இருந்து 2 மணி வரைக்குமோ, அதே மாதிரி இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இந்த 3 நேரங்கள்ல நீங்க இந்த பொருட்களை வாங்கலாங்க. அப்படி வாங்க முடியாதவங்க அன்றைய நாளில் ராவு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரத்துலனாலும் நீங்கள் இந்த பொருட்களை வாங்கலாம். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிற ஒரு பொருள் அப்படின்னா ரொம்பவே சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன அப்படின்னா ஏலக்காய்ங்க. ஏலக்காய் நாளைய தினம் வாங்கணுங்க. ஏலக்காய் அப்படின்றது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அத்தகைய ஏலக்காயை நாளைய தினம் வாங்குறது, வாங்கி பூஜை அறையில வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்வது அப்படின்றது வீட்டில் சுபிக்ஷத்தை தருங்க, பண வரவை அதிகரித்து கொடுக்கும். அதனால நாளைய தினம் கண்டிப்பாக ஏலக்காயை வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஏலக்காயை நீங்கள் பணம் வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சிருங்க. பூஜை அறையில வைத்து பூஜை செய்து முடிச்சதுக்கப்புறம் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இந்த ஒரு வழிபாடு அப்படின்றது உங்க வீட்டில் என்றென்றைக்கும் பண தட்டுப்பாடு இல்லாம பார்த்துக்கோங்க. பண வரவை தாராளமாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பொருளை நாளைய தினம் கண்டிப்பாக வாங்குங்க.
இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா, நாளைய தினம் பஞ்சமி திதியும் சேர்ந்து வருது. ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி, மார்கழி 1, இது மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய நாளைய தினத்துல வாராகி அன்னைக்கு உகந்த மாதுளை பழத்தையும் தேனையும் வாங்கி ஒரு கிண்ணத்துல மாதுளை பழத்தை உதிர்த்து அதுல தேனை ஊற்றி கலந்து நெய்வேத்தியமாக வைத்த பிறகு பூஜையை செய்து வழிபாடு செய்து அன்னையை வழிபட்டுட்டு வீட்டில் இருக்க அனைவரும் இதை பிரசாதமா எடுத்து உண்ணலாங்க. இந்த மாதிரி நாளைய தினம் மாதுளை பழமும் தேனும் வாங்குறது அப்படின்றது வீட்டில் நல்ல ஒரு பண வரவையும் சுபிக்ஷத்தையும் கொடுக்கும். அதனால நாளைய தினம் இந்த இரண்டு பொருட்களையும் கண்டிப்பாக வாங்கிடுங்க. அதற்கு அடுத்து நம்ம வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இருக்குங்க. இது ஏன் வாங்குறோம் நாளைய தினம் அப்படின்னா, சூரிய பகவானுக்கு உகந்த இந்த ஒரு பொருள், அதனால நாளைய தினம் வாங்குறோம். சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதனால. அது என்ன பொருள் அப்படின்னா கோதுமை. நம்ம நாளைய தினம் கோதுமையை வாங்குறது அப்படின்றதையும் கண்டிப்பாக பண்ணணும். ஏன் அப்படின்னா மார்கழி 1ஆம் தேதி இந்த ஒரு பொருளை வாங்குறது அப்படின்றதுனால நம்ம வீட்டிற்கு என்றென்றும் பஞ்சம் அப்படின்றதே வராதுங்க. அது மட்டும் இல்லாம பண வரவை தாராளமாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த கோதுமை. உங்களுக்கு வேலை இல்லாதவர்கள் அப்படின்றவங்க இந்த கோதுமையை வாங்கி பரிகாரம் கூட ஞாயிற்றுக்கிழமையில தான் செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு பொருள் அப்படின்னா இந்த கோதுமை. நாளைய தினம் இந்த கோதுமையும் வாங்கி நீங்க வீட்டில் வைத்து பூஜை செய்கிறவங்க பூஜை செய்யலாம். இல்லை இதை வந்து சப்பாத்தியா, அதாவது கோதுமை மாவா வாங்கி சப்பாத்தியா உருட்டி தானம் செய்யறது அப்படின்றத செய்யலாம். அதுவும் பசுமாட்டுக்கு தானம் செய்யறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதிரியான தானங்களை ஞாயிற்றுக்கிழமை செய்யறது ரொம்பவே நல்லது. அதையும் நாளைய தினம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதம் முதல் நாள்ல நான் சொல்லியிருந்த இந்த பொருட்கள்ல ஏதேனும் ஒரு பொருளை நீங்க வாங்குனீங்கன்னா கூட அது சிறப்பு தாங்க. அனைத்தையும் என்னால வாங்க முடியாதுங்க, எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றவங்க உங்களால எது வாங்க முடியுமோ அந்த ஒரு பொருளை நாளைய தினம் வாங்கி வழிபாடு செய்யுங்க. செய்துட்டு நான் சொல்லக்கூடிய பொருட்களெல்லாம் நீங்கள் பீரோவில் வைக்கலாம், பணம் வரவு வரக்கூடிய இடத்துல வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். அதான் ஏலக்காயெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் செய்யலாம். இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருள், என்னென்ன பொருட்கள் நீங்க வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான பொருட்கள் ஏதாவது ஒன்றை வாங்கி பூஜை அறையில வைத்து வணங்கிய பிறகு பயன்படுத்திக்கோங்க. உங்க குடும்பத்திற்கு இந்த மாதிரியான பொருட்கள் நாளைய தினம் வாங்குறது நல்ல சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்க்கோங்க, பணவரவை அதிகரிக்கும். அதே மாதிரி நாளைய தினம் நம்ம புதிதாக வாங்கி ஒரு செடியை நடணும், நட்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செடி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் துளசி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது அப்படின்றது. அதுவும் இந்த மார்கழி மாதத்துல துளசி அப்படின்றது ரொம்பவுமே உகந்தது அப்படின்றதும் தெரியும். சில பேர் வீடுகளில் இந்த துளசி செடி இருக்கும், சில பேர் வீடுகளில் துளசி செடியை வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் வாங்கி வச்சிருக்க மாட்டாங்க, அதற்கான நேரமும் காலமும் வந்திருக்காது. அந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான நேரமும் காலமும் வந்துருச்சுங்க.
நாளை மார்கழி முதல் நாள் நீங்கள் இந்த ஒரு செடியை வாங்கி வளர்க்கறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நாளைய தினம் ஒரு துளசி செடியை வாங்கி உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்தா அந்த மகாலட்சுமியே உங்கள் வீட்டிற்குள் வந்ததா அர்த்தங்க. உங்களுடைய வீட்டில் ஏற்கனவே துளசி செடி இருந்தால் நீங்கள் புதுசாக துளசி செடி வாங்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பழைய செடிக்கு பூஜை செய்யலாங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் செடி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் உங்கள் மனதில் இருந்தால் நாளைய தினத்தை தவறவே விடாதீங்கங்க. அழகான ஒரு தொட்டியும் அழகான ஒரு துளசி மாதாவையும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துளசி மாதாவும் மகாலட்சுமி தேவி விஷ்ணு பகவான் உங்கள் வீட்டுக்குள் வந்ததாக அர்த்தம் நாளைய தினம் நீங்கள் இதை வாங்குறது அப்படின்றது. இதை கொண்டு வந்து வீட்டுக்குள் தான் வைக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. முதல்ல வாங்கி வந்த செடியை நிலைவாசலுக்கு உள்ள கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வீட்டிற்கு வெளியே எந்த இடம் உங்களுக்கு வசதியாக இருக்குமோ அந்த இடத்த தேர்வு செய்து உங்கள் துளசி செடியை வைத்துடுங்க. துளசி செடியை வாங்கி வந்தால் மட்டும் போதாதுங்க. துளசி செடியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றதையும், அப்படி பராமரிக்காம துளசி செடி ஒரு ஓரமாக அப்படியே போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்க. துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தினமும் காலை குளித்து முடித்தோடனே அந்த துளசி செடிக்கு நீங்கள் டெய்லியும் தண்ணி ஊற்றி வரணும். தண்ணீர் எப்படி ஊற்றணும் அப்படின்னா, உங்கள் வலது கையில் ஊற்றி வலது கையில் பட்ட தண்ணீர் அந்த துளசி செடிக்கு போகணும். இந்த மாதிரி தான் நீங்கள் துளசி செடிக்கு தண்ணீர் விடணும். நாளை மார்கழி மாதம் பிறக்க போகுது. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து ஒரே ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி துளசி செடியை முடிந்தா 3 முறை வலம் வாங்க. குடும்பம் செல்வ செழிப்போட இருக்குங்க இந்த மாதிரி சுற்றி வருவது. அதே சமயம் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வைங்க, கட்டாயம் பலிக்கும். உங்களோட வாழ்க்கை மேலும் மேலும் செல்வ வளத்துல உயர்ந்து கொண்டே செல்லுங்க. அந்த மகாலட்சுமி போதும் போதும் என்ற அளவுக்கு பொன் பொருளையும் புகழையும் வாரி வாரி கொடுப்பாங்கங்க. இது நிதர்சனமான உண்மைங்க. இந்த மார்கழி மாதம் வாய்ப்பு கிடைத்தா துளசி செடியை வாங்கி வீட்டில் வைத்து இந்த மாதம் முழுவதும் இந்த மாதிரி வழிபாடு செய்துட்டு வாங்க. மார்கழி மாதம் முடிந்த பிறகு செவ்வாய் வெள்ளிகளில் கூட இந்த துளசி செடிக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், தூபங்கள் காட்டலாம். அடுத்த மார்கழி மாதத்திற்குள்ள உங்க குடும்பத்தோட வளர்ச்சியை நீங்களே பார்த்து பிரமிச்சு போவீங்கங்க. அந்த அளவிற்கு துளசி வழிபாடு அப்படின்றது ரொம்பவே நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்குங்க. அதனால மறக்காம நாளைய தினம் துளசி செடி வாங்கி வீட்டில் வளர்க்குறது அப்படின்றதும் அதுக்கு வழிபாடு செய்யறது அப்படின்றதையும் நாளைய தினம் செய்திருங்க. அந்த மாதம் முழுவதும் செய்யுங்க. இந்த மாதிரி நாளைய தினம் நான் சொல்லியிருந்த பொருட்களையும் இந்த துளசி வழிபாடையும் யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.